கவலை வேண்டாம் எல்லா கனவுகளும் நிஜமாகாது நீரிழிவு நோய் இதயம் மற்றும் இதர நோய்கள் வருவதற்கு ஒரு முக்கிய காரணம் இன்றைய காலகட்டத்தில் உடல் உழைப்பில்லா வாழ்க்கை முறை அதிக உடல் எடை மற்றும் தவறான உணவு பழக்கம் முதலியன நீரிழிவு நோய் வருவதற்கான முக்கிய காரணங்கள் ஆகின்றன அதனால் வாழ்க்கை தரமும் மோசமடைகிறது சக்தி தயாரிப்பு கலவையில் பலர் நம்பிக்கை வைத்துள்ளார்கள் இந்த தயாரிப்பில் நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்ட பூண்டுச்சாறு மற்றும் நிரூபிக்கப்பட்ட இயற்கை ஆயுர்வேத பொருட்களான லவங்கப்பட்டை அமிலம் பாக்கு சிறு குறிஞ்சால் வேம்பு மற்றும் பாகக்காய் சாறு உள்ளது இவை அனைத்தும் இரத்த சர்க்கரை அளவை நோய் உள்ளவர்களும் மற்றும் நீரிழிவுக்கு முன்னிலையில் உள்ளவர்களும் சாப்பிடலாம் இது அவர்களின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த மிகவும் உதவுகிறது இது உங்கள் அன்புக்குரியவர்களுக்கான ஆரோக்கியத்தின் பரிசு இதை உங்கள் வழக்கமான மருந்துகளோடும் எடுத்துக் கொள்ளலாம் பாதுகாப்பானதே ஆனால் ஒரு மணி நேர இடைவெளி அவசியம் உள்ள செயல்திறன் மிக்க உட்பொருட்களும் மூலிகைகளும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுகிறது என்பதை விரிவான ஆராய்ச்சியில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது நினைவில் கொள்ளுங்கள் சில கனவுகள் நிச்சயம் நிஜமாகும் ஆன் அன் ஆன் டைபாலை தினம் ஒரு டைபலை தூரம் செல்லும் டயபிட்டிஸ்